வணக்கம். திருமலை அரசு பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் சேத்துப்பட்டு ஒன்றியம் திருமலை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்று போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
பள்ளி மாணவர்கள் போடாதே போடாதே போதைப்பொருள், போட்டால் ஆகுமே வாழ்வே இருள், போதை உன்னை ஆக்கும் பேதை, படித்து ஆகிடு மேதை என்று எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு ஊர் முழுவதும் ஊர்வலம் வந்தனர்.
இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் கவிஞர் க. அமீர்ராஜ், சமூக சேவகர் முருகன், சத்துணவு அமைப்பாளர் முனியம்மாள், காலை உணவு திட்ட பொறுப்பாளர் சுகந்தி மற்றும் மழலைகள் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.